FTP நேயர்களுக்கு வணக்கம். பல்வேறு விதமான பொலிட்டிக்கல் அப்டேட்ஸ் பத்தி பேச நம்மோடு வம்சி அவர்கள் இணைந்திருக்கிறார். வணக்கம் சீமான் அவர்கள் வந்து முதலமைச்சர் அவர்களை சந்திச்சிருக்கிறாரு.
சதீஷ்.
இது என்னதான் வெளியில அரசியல் ரீதியா பார்க்கல அப்படின்னு சொன்னாலுமே கூட இதுக்கு பின்னாடியும் ஒரு அரசியல் இருக்குமோ அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு எல்லாருக்கும் இருக்கு. அதுல குறிப்பா சொல்லணும்னா சீமான் விஜயலட்சுமி இந்த வழக்கு உச்சநீதிமன்றத்துல போற இருக்கு. ஒருவேளை இதுக்காக சீமான் போயிருப்பாரா அப்படின்ற பார்வையெல்லாம் இருக்கு. ஸோ இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
இதை பத்தி நான் என்ன நினைக்கிறேன்ன்றதை நான் சொல்றேன். அதுக்கு முன்னாடி இன்னைக்கு சீமானுடைய பொசிஷன் என்ன அப்படின்னு நான் ஒரு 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 வருஷமா நான் இதை சொல்லிட்டு இருக்கேன்.
ம்
அதை பல பேர் இதை எடுத்துக்கிட்டேன். பட் நான் இன்னைக்கு நான் கணிச்சது போலதான் பிளேயர்ஸ் சீமானை பார்க்குறாங்க.
ம்
அதாவது சீமான் என்பவர் வந்து இந்த 2010 இருக்க விஜயகாந்த் பொசிஷன்ல இருந்தார்.
ம்
2009 நாடாளுமன்ற தேர்தலில் விஜயகாந்த் கிட்டத்தட்ட 10% ஓட்டு இருந்தார். அந்த 10% ஓட்டு வந்து அதிமுகவுடன் கூட்டணி வைத்து டிரான்ஸ்ஃபர் பண்ணா 11ல அதிமுக ஆட்சி தான் வரும் அப்படின்ற இது சுச்சுவேஷன் இருந்தது.
ம்
ஆனா இதே அவர் அன்னைக்கு அதிமுகவோட கூட்டணி போகாம இருந்தாச்சுங்க, அதிமுக வந்து இவ்வளோ பெரிய வெற்றி, இதெல்லாம் இவங்க சொல்ற மாதிரி திமுக எதிர்கட்சியா கூட வரல, இவ்வளோ மோசமான தோல்வின்னு அவ்வளோ பெரிய வெற்றி அதிமுக கிடைச்சிருக்க வாய்ப்பே இல்லை.
ம்
ஏன்னா விஜயகாந்த் அந்த ஓட்டை என் பிளாக்கை டிரான்ஸ்ஃபர் பண்ணி கொடுத்தாரு. திமுகவும் சில பல ஸ்ட்ராட்டஜிக் பிளண்டர்ஸ் பண்ணாங்க. ஸோ இதுதான் அந்த பொசிஷன். இது கலைஞர் வந்து தெரிஞ்சே 2010 காலத்துல வந்து விஜயகாந்த் பல இடங்களில் விஜயகாந்தோட ஈகோ ரப் பண்ணிட்டே இருந்தார். அவர் வந்து இந்த அவரோட மண்டபத்து பக்கத்துல வந்து அந்த பிரிட்ஜு கட்டுறது கொஞ்சம் கொடுத்துருக்கணும். பட் ஆனால் இவங்க திமுக கட்சிக்காரங்க பேசின சில அதெல்லாம் கொஞ்சம் வார்த்தைகள் அவர் மிஸ் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணார். பல இடங்கள்ல அவரை போராட்டம் நடத்த விடல, அதெல்லாம் கொஞ்சம் இன்டரப்ஷன் நிறைய இருந்தது. ஸோ இதனால விஜயகாந்த் வந்து ஒரு ஸ்டேஜுக்கு மேலே நான் உங்களை வீழ்த்ததுக்கு நான் எது வேணா பண்ணிடுவேன் அப்படின்ற அந்த மாதிரி மைண்ட் செட்ல நீங்க அவர் வந்து வார்னிங் கொடுக்க, நீங்க வந்து என்ன கிராக் டவுன் பண்ணதுக்கு பண்ணீங்க, இந்த மாதிரி பண்ணீங்கன்னா நான் வந்து எதையும் செய்வேன் அப்படின்னு வார்னிங் கொடுத்தாரு. அதோட உச்சகட்டம் எப்படின்னா களத்துல விஜயகாந்துக்கு எதிராக விஜயகாந்த் பெருசு அதோட உச்சகட்டம் எப்படின்னா விஜயகாந்த் வந்து களத்துல வட மாவட்டங்கள்ல எதிராக பாலிடிக்ஸ் பண்ணது பாமகவுக்கு எதிராக, பாமக எதிர்ப்பு போட்டு விஜயகாந்த் பின்னாடி இருந்தது.
ம்
பாமகவோடய திமுக அலைன்ஸ் வச்சதார், விஜயகாந்துக்கு வேற வழியே தெரியல, அதிமுக வச்சுட்டார். ஸோ அந்த மாதிரி ஒரு விஜய் பொசிஷன்ல சீமான் இருக்காருன்னு ஸ்டாலின் புரிஞ்சுக்கிறார். 21லேருந்தே அந்த மைண்ட் செட் ஸ்டாலின் இருக்கு. அதான் ஸ்டாலின் தந்தையார் மரணத்துக்கெல்லாம் நம்ம பார்த்துருப்போம்.
ம்
ஸ்டாலின் ஃபோன் பண்ணி சீமானை ஃபோன் பண்ணி எவ்வளோ விசாரிச்சிருக்காங்கன்னா இப்போவும் அந்த பொசிஷன் தான் இருக்குன்ற போது இது வந்து இப்போ நம்ம விஜயகாந்த் கலைஞர் பண்ண சீமான் பண்ணா சீமான் எடப்பாடி கிட்ட தான் போவாருன்னு இது நினைக்கிறேன்.
ம் ம்
ஸ்டாலினை பொறுத்து எடப்பாடி தான் நமக்கு எதிரி, சீமான் நமக்கு எதிரி கிடையாது. ஸோ அதில் ரொம்ப கிளியர் கட்டாக இருக்கு. இதை வந்து அதனால சீமானுக்கு ஒரு மரியாதை அப்பாயின்மெண்ட் கேட்ட உடனே இன்ஃபேக்ட் அடுத்த நாள் இப்போ மருத்துவமனையில அனுபவிச்ச சூழல், அந்த சூழலில் கூட அந்த உடல்நிலை பாதிக்கப்பட்ட சூழலில் கூட சீமானுக்கு வந்து சந்திச்சிருக்காரு. இன்ஃபேக்ட் நிறைய பேர் சொன்னது வந்து சீமான் காத்தாலா பையன் கேட்டார், அவர் ஈவினிங் தான் கொடுத்தாரு, ஏன்னா அவருக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லைன்றதால.
ம்.
ஸோ அப்படி அந்த சூழலில் முதலமைச்சர் செஞ்சிருக்காருன்னா அது சீமானுக்கு வந்து ஒரு ஒரு மரியாதை கொடுக்குறாரு.
ம்.
இன்ஃபேக்ட் இதில் நீங்கள் சொல்கிற பாயிண்ட் விஜயலட்சுமி ஆங்கிளும் கொஞ்சம் இருக்கு. ஏன்னா சித்த வந்து இப்போ ஸ்டாலினோட அண்ணன் மூக்காக முத்து, சீமான் வந்து ஒரு ஆறுதல் சொல்லணும், அதுக்கு வந்து கண்டோலன்ஸ் போகணும் சொல்லணும்னா அவர் வீட்டுக்கு போயிருக்கோம்.
ம்.
அங்கே போகாம இங்க இங்க வந்திருக்காருன்னா அவர் எதையோ எதிர்பார்த்து வந்தா அவர் எதிர்பார்த்த மரியாதை கிடைச்சது.
ம்.
அதுதான் இப்போ அவரோட பர்செப்ஷன். இப்போ விஜயகாந்த் அவரோட பர்செப்ஷன் என்ன, இப்போ இந்த விஜயலட்சுமி கேஸ்ல வந்து கொஞ்சம் ஸ்ட்ரிக்ட் அவங்க அந்த வீடியோஸ்க்கும் நேற்று வந்து சுப்ரீம் கோர்ட்ல பேசுறாரு, விஜயலட்சுமி வந்து காம்ப்ரமைஸ்க்கு எதிராக நான் விரும்பலைன்னு, அந்த கேஸ் பத்தி ரொம்ப பேச விரும்பலை, பட் நான் காம்ப்ரமைஸ் விரும்பலன்ற போது அவரு கொஞ்சம் சிக்கலாக தான் இருக்குன்றது.
ம்.
அப்போ அந்த அரசு தரப்பு வாதங்கள் வந்து சரியா வைக்கலன்னா அவங்களுக்கு வந்து ஃபேவரபுளாக வாய்ப்பு இருக்கு.
ம்.
இந்த தியரியும் இருக்கு, இப்படி என்ன பண்றாங்கன்னு தெரியல. பட்டு அவர் வந்து ஒரு இதுக்காக மட்டும் இல்லை, பல இப்போ நாளைக்கு நாம் தமிழர் கட்சியும் தமிழ்நாடு முழுக்க போராட்டங்கள் நடத்திட்டு இருக்கு. இப்போ நம்ம போன வாரம் பார்த்தோம், டிவிக்கு போராட்டத்துக்கு பெருசு பர்மிஷன் கிடைக்கல, ஒரு மணி நேரம் தான் பர்மிஷன், அந்த மாதிரிலாம் இருக்கு.
ம்.
இப்போ அந்த மாதிரி இஷ்யூஸ்லாம் இவங்களுக்கு முதலமைச்சரை பார்த்துட்டு வந்திருக்காருன்னா கொஞ்சம் போராட்டம் நல்லா நடத்திக்கலாம் அப்படின்னா ஸ்டாலினை பொறுத்தவரை எடப்பாடி தான் தனக்கு எதிரின்னு கிளியரா இருக்காரு.
ம்.
சீமானுக்கு அந்த ஒரு சீமானுக்கு கண்டி எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு மெசேஜ் கொடுத்துட்டாரு.
ம்.
சீமானும் அதான் சொல்றாரு, எனக்கு வந்து ஸ்டாலின் நல்ல குட் புக்ஸ்ல வச்சிருக்காரு, என்னெல்லாம் நீங்க வந்து எனக்கு ப்ரெஷரைஸ் பண்ணி நான் வந்து சும்மா திமுகவை தோக்கடிக்கிறதுக்காகலாம் அதிமுக கிட்ட போகணும்னு அவசியம் எனக்கு இல்லைன்னு. ஏன் சீமானும் அது வந்து அரசியலை நல்லா புரிஞ்சு வச்சிருக்காரு.
ம்.
இப்போ 2010 விஜயகாந்த் திமுகவை தோக்கடிக்கிறதுக்கு அதிமுகவோட சேர்ந்தார், அது சேர்ந்ததால் தான் அதிமுக வெற்றி பெற்றார், வெற்றி பெற்றது. இதுவும் சீமானுக்கு தெரியும். ஆனா வெற்றி பெற்றப்பறம் விஜயகாந்துக்கு என்ன மரியாதை கிடைச்சுன்னு அதுவும் எல்லாரும் தெரியும், உலகமே பார்த்தது. அதுக்கப்புறம் ஜெயலலிதா எப்படி விஜயகாந்த் ட்ரீட் பண்ணாங்க அது எல்லாருமே பார்த்தோம். ஸோ அந்த மாதிரி ஒரு இது இருக்கு. ஏன்னா எடப்பாடி வெற்றி பெற்றால் யாரை ஒரு 10 ஜெயலலிதா சமம் எல்லாருமே அடிச்சு விட்டுருவார் எண்ணம் வந்து பொதுவாக அரசியல் வட்டாரத்தில் எல்லாருக்குமே இருக்கு. சீமானுக்கு அது நல்லாவே தெரியும். ஸோ அப்படி இருக்கும்போது அந்த மாதிரி ஒரு கேம்பிள் எடுக்கல. அவரை நீங்க அதிமுக கிட்ட சும்மா திமுக வித்தத்துக்கெல்லாம் நான் போக மாட்டேன், அந்த ஒரு ஸ்டாண்ட் எடுக்காரு. அதே சமயம் வெளில வந்து பேசும்போது என்ன சொல்றாருன்னா, நீங்க அதிமுக கூட்டணியில் போவார்னா அதான் 10 மாசம் இருக்குல்ல, எதுக்கு பேர் ரகசியம் சொல்லணும்னா அவர் திமுகவுக்கு ஒரு செக்மா சொல்றாரு, நான் அந்த முடிவு என்னால் எடுக்க முடியும்னு. ஸோ ரெண்டு பேருக்கிட்டையும் அவர் ஒரு மாதிரி சொல்றாரு. எனக்கு அவர் அதிமுக கிட்ட சொல்ற மெசேஜ் என்னன்னா, ஸ்டாலின் என்ன நல்லா வச்சிருக்காரு, ரொம்ப எனக்கு ஒன்றும் குடைச்சல் கொடுக்கறது இல்லை, என் அரசியலை பண்ண விடுறாரு, நான் வந்து சிங்க ஹாப்பி, எனக்கு நான் இன்னும் 5 வருஷம் பொறுத்துட்டு கூட நான் வந்து ஆட்சிக்கு வந்துடுவேன், இவர் ஸ்டாலின் சொல்ற எனக்கு அதிமுக சைடு ஆப்ஷன் இருக்கு, நான் சேர்ந்தா என்ன நடக்கும்னு உங்களுக்கு தெரியும் சார். ஸோ இந்த ரெண்டு சைடும் பேசி நான் ஒரு கிங் மேக்கர் பொசிஷன்ல இருக்கேன் என்றதை எஸ்டாப்ளிஷ் பண்றாரு.
ம்.
ஆனா நான் கிங் மேக்கர் இல்லை, நான் கிங்குன்றது அதுவும் கிங் ஆகணுன்ற ஆசையும் அவருக்குள்ள இருக்கு, அதுவும் காட்டிட்டு இருக்காரு.
ம்.
அந்த கிங் ஆக இதுதான் மெயின் பாலிடிக்ஸ். மற்றபடி இந்த விஜயலட்சுமி வழக்கு இது இந்த மாதிரி கேசஸ் எல்லாம் இதெல்லாம் ஒரு ஜஸ்ட் ஒரு கொலாட்ரல் எஃபெக்ட்ஸ் தான், அதுல ஒன்றும் இல்லை. இப்போ விஜயலட்சுமி கேசஸ் வந்து ஒருவேளை உண்மையாவே வந்து சீமான் மீது குற்றம் நிரூபிக்கப்படுற மாதிரி இருந்தாலும் அவங்க எனக்கு தெரிஞ்சு இன்னைக்கு டெல்லி பாஜகவே அந்த கேஸை வந்து சீக்கிரமா முடிச்சு ஒரு தண்டனை கொடுக்கும்னு நான் நம்பலை. ஏன்னா சீமான் வந்து பாஜகவுக்கும் பல சுச்சுவேஷன் இப்போ தேவைப்படுறாரு. அண்ணாமலை வந்து போராட்டத்தில் சீமானை பாராட்டிட்டு இருக்கான்ற போது சீமான்ன்றவர் இப்போ தமிழ்நாட்டு அரசியல் ஒரு குரூஷியான பொசிஷன் இருக்காரு.
ம்.
இப்போ எடப்பாடி வந்து நாங்கள் பிரம்மாண்ட கட்சின்ற சொல்றதுக்கும் சீமான மைண்ட்ல வச்சுதான்.
ம்.
அதை வந்து பல பேர் புரிஞ்சிக்காம விஜய் வழியில சொல்றாரு, விஜய் நோக்கி தான் வரான்னு பல பேர் அரசு சீமானுடைய அந்த ஒரு சிக்னிஃபிகன்ஸை ரெக்கக்னைஸ் பண்ணதுக்கு பண்ண விரும்பாம, ரெக்கக்னைஸ் பண்ண விரும்பாம விஜய்க்கு அது கொடுக்குறாங்க. விஜயோட வாக்கு வங்கி நிரூபிக்கப்படலை, நிரூபிச்சாதான் அது எவ்வளவு வாக்கு வங்கி எந்த மாதிரி வாக்கு வங்கி டிரான்ஸ்ஃபர் ஆக மாட்டேது. சீமானோட ஓட்டு வந்து இப்ப நம்மளே இப்போ அனலைஸ் பண்ணிட்டு இருக்கோம், தொகுதிக்கு நாம் தமிழ் எவ்வளோ ஓட்டுன்னு சொல்லிட்டு இருக்கோம். இப்போ வட மாவட்டம் பேசும்போது நம்ம சொல்றோம் தொகுதிக்கு 8,000 12,000 ஓட்டு இருக்குன்னு. 12,000 ஓட்டு அவர் மாற்று 12,000 5,000 6,000 ஓட்டு கூட அதிமுக அணிக்கு அவர் டிரான்ஸ்ஃபர் பண்ணாருன்னா ரிசல்ட் எப்படி இருக்கும்?
ம். நிச்சயமா வெற்றி வாய்ப்பு கொஞ்சம் எளிதா இருக்கும்.
அதுதான் இப்போ மெயினாக பார்க்குறாங்க.
ம்.
ஸோ அது அந்த சீமான் அந்த ஸ்டெப் நான் எடுக்கக்கூடாதுன்னு திமுக பண்றாங்க. திமுக பேக்கப் ஆப்ஷன் வச்சிருப்பாங்க, அது நான் திமுக ஸ்டாலினை குறைச்ச மாதிரி மதிப்பு இல்லை.
ம்.
அதிமுக வந்து இது இருந்தா இன்னும் கொஞ்சம் சுலபமா இருக்கும்னு நினைக்கிறாங்க. சீமானை பொறுத்தவரை நான் எதுக்கு திமுகவை தோக்கடிக்கிறது இங்க வரணும், ஒரு தீமைக்கு இன்னொரு தீமை மாற்றலைன்னு சொன்னா எனக்கு அவருக்கான தேவை இன்னும் ஏற்படலைன்ற அவரும் சொல்றாரு.
ம்.
10 மாசம் நான் வெயிட் பண்றேன், அப்படி வெயிட் பண்ணி பார்க்கணும்னா அந்த பார்கியன் அவர் எக்ஸ்டெண்ட் பண்றாரு அவரு.
2021ல திமுக வெற்றியை வந்து உறுதி செஞ்சது 3% வாக்கு சதவீதம் தான் குறிப்பிட்டு எல்லாரும் சொல்லுவாங்க. 2021ல இருந்து 24 சீமானின் வளர்ச்சி வந்து அபரிவிதமா இருக்கு. அப்படி இருக்கும்போது சீமானின் வளர்ச்சியானது திமுகவின் வளர்ச்சி எங்கேயாவது தடுக்குமா?
நிச்சயமா அது திமுக வளர்ச்சி இது தருது. சீமான் வளர்ச்சி வந்து இது வரைக்கும் அதிமுக வளர்ச்சி தடுத்திருக்கு. அதிமுக வர வேண்டிய ஓட்டர்ஸ், யங்ஸ்டர்ஸ்ல கொஞ்சம் வர வேண்டிய ஓட்டர்ஸ் கொஞ்சம் தடுத்திருக்கு.
ம்.
அது இல்லாம அவர் பரவாயில்ல அந்த மாற்றுன்னு நினைக்கிற ஓட்டர்ஸ் மத்தியில் ஓட்டர்ஸ் நல்லாவே எடுக்கிறாரு.
ம்.
நம்மளே பார்க்குறோன்னா இவர் அர்பன் ஏரியாஸ் நல்ல ஓட்டு எடுக்கிறாரு. கிராமப்புற பகுதிகளில் அவ்வளோ அப்படின்னா கிராமப்புறத்தில் போலரைசேஷன் நல்லா இருக்கும், அங்கே பெருசாக எடுக்க முடியுது. அர்பன் சென்டர்ஸ் கொஞ்சம் படித்த வாக்காளர் நிறைய பேருக்கு வந்து அவங்க வந்து மாற்று கட்சிக்கு ஓட்டு போடணும்னு நினைப்பாங்க, அங்கே கொஞ்சம் ஓட்டு எடுக்கிறாரு. ஸோ இந்த பேசிஸ்ல இருக்கு. ஆனால் அவர் ஓட்டர்ஸ்ல இப்போ திமுக எதிர்ப்பு பலமா இருக்குன்றதால அது வந்து தனக்கு எதிராக திரும்பிடுமோன்றது ஸ்டாலினும் கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கு.
ம்.
அவர் மரியாதை சீமானும் சொல்றாரு, ஸ்டாலின் எந்தெந்த அவர் ஒரு எங்கேயோ மீட்டிங்ல மயங்கி இருந்த போது ஸ்டாலின் ஃபோன் பண்ணி விசாரிச்சாரு, அதெல்லாம் சொல்றாரு.
ம்.
அந்த ஸ்டாலின் அந்த கூட அது கருணாநிதி விஜயகாந்த் விஷயத்துல பண்ண தவிர வந்து நான் சீமான் விஷயத்துல பண்ணக்கூடாது ரொம்ப தெளிவா இருக்காரு.
ம்.
அது மட்டும் இல்ல, ஸ்டாலினோட பெருந்தன்மையும் இதுல கொஞ்சம் நிறைய இருக்கு. அப்படின்னா சீமானை பார்த்தது கூட எனக்கு ஒன்றும் ஆச்சரியம் இல்லை. சாட்டை துரைமுருகனுக்கெல்லாம் அப்பாயின்மெண்ட் கொடுத்தது அதுதான் இருக்கு. சாட்டை துரைமுருகன் வந்து ஒரு ரொம்ப ஆபாசமான கருத்துக்களை வந்து தொடர்ந்து அரசுக்கு எதிராக, ஆளுங்கட்சிக்கு எதிராக, ஸ்டாலின் குடும்பத்துக்கு எதிராக பர்சனல் கேஸ் ரொம்ப அந்த நபரையும் பார்த்துருக்காருன்னா அப்போ என்னோட எதிரி எடப்பாடி தான் அப்படி எடப்பாடி கிட்டே ஒரு நல்ல ஃப்ரெண்ட்ஷிப் மெயின்டைன் பண்ற எடப்பாடி தாயார் மறைவுக்கெல்லாம் நேரில் போய் ஆறுதல் சொன்னாரு, அதெல்லாம் இருக்கு.
தொடர்ந்து அதுவும் ஆளுங்கட்சியை குறிப்பிட்டு ம். ம்.
பட் நான் வந்து ஒரு டிப்ளமசி மெயின்டைன் பண்றேன், ஸ்டாலின் தெளிவாக இருக்காரு.
நிச்சயமா இந்த சீமான் முதலமைச்சர் இந்த சந்திப்பு பத்தின சில விவாதங்கள்லாம் நடைபெற்றிருந்து அதுல இருக்கக்கூடிய நிகழ்வுகளை பத்தி மிக தெளிவா சொன்னீங்க. நம்ம மேலும் ஒரு காணொலியில சந்திக்கலாம்.